அந்த செக் பதினஞ்சு வருஷமாக இங்க குடி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது தொடர்ந்து ஏராளமான பள்ளிவாசலை கைப்பற்றுவதற்கு கொண்டு வந்திருக்கிற வக்குவது வகுப்பு திருத்த ஜெட்டம் மோடி அமித்ஷாக்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் எங்களை ஒரு அணியில நீங்கள் நிறுத்தியிருக்கிறீங்க ஆதாப்பே ஆதா கப்பே இது சொல்ல சபரிமலை பக்தர்கள் நீங்க நாங்க பல்லாயிரம் பேர் உட்கார்ந்து கூட்டிட்டு வந்து ஒரு நூறு பேர்த்த உள்ள விடு பக்கத்தில் இருக்கிற பழனிமலை பக்தர்கள் ஒன்னு நூறு பேர்த்த உள்ள தூசு தூசுபடாமல் அவர்களின் கண்ணியத்தை நாங்கள் காப்போம் ஏன் தெரியுமா ஏன் தெரியுமா எங்களுக்கு இந்துக்கள் யார் என்று தெரியும் இந்துத்துவா யார் என்று தெரியும் போராடியே ஆக வேண்டும் போராட்டத்தை கைவிட்டால் நம்மை கபருக்கு அனுப்பி விடுவார்கள் நீதியோட சேர்ந்து தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி தலைவர்கள் ஒன்னே ஒண்ணு சொல்லணும் அவனுக்காவது கூட செத்து போறக்கு மனைவி இருந்துச்சு நான் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற எல்லாம் ஆகிய இறைவனின் பெயரால் துவங்குகிறேன் வீற்றிருக்கிற தலைமையற்றிருக்கிற ஹசரத் குபிரா அவர்கள் மரியாதைக்குரிய மாண்பு மிக அமைச்சர் உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகளுடைய தலைவர்கள் மேடையிலே வீட்டிருக்கிற சர்வகட்சி பிரமுகர்கள் சகோதர சமயத்தை சார்ந்த சொந்தங்கள் திண்டுக்கல்லில் திரும்பிய திசையெல்லாம் திரண்டு நிற்கக்கூடிய ஈமானிய இஸ்லாமிய சொந்தங்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் என் ஆரம்பமான இஸ்லாத்தினுடைய சாந்தியும் சமாதானத்தையும் சொல்லி அஸ்லாம் அலைக்கும் என்கிற முகமனோடு நான் சில வார்த்தைகள் துவங்குகிறேன் அன்பானவர்களே அரசியலமைப்பு சட்டத்திற்கு வகுப்பு சட்டம் எந்த அடிப்படையில் எதிராக இருக்கிறது என்பது குறித்து எனக்கு முன்னால் பேசியவர்கள் எல்லாம் சொல்லிவிட்டார்கள் நான் ஒரு ஆலிம் என்கிற அடிப்படையில் எங்களுடைய இஸ்லாமிய சரிய சட்டத்திற்கும் இது எப்படியெல்லாம் ஆபத்தாக இருக்கிறது என்பதை அமைச்சரின் பேச்சுக்கு தடை இல்லாமல் ஒரு சில வார்த்தைகளில் மாத்திரம் சொல்லி நான் நிறைய இடங்களில் கொண்டு வருகிறோம் அரபு நாடு போனீங்கன்னா பிராந்தி கான்ஸ்டபிள் கையில இது அப்படின்னு இருக்கும் அப்படின்னா நிக்கிறதுன்னு அர்த்தம் நிறுத்து ஸ்டாப் அப்படின்னு அர்த்தம் என்ன ஸ்டாப்னா யாராவது ஒருவர் இறைவனுக்காக என்று ஒரு சொத்தை அல்லது நிலத்தை உடமையை எழுதி வச்சிட்டா அதோட ஓனர்ஷிப்பு ஸ்டாப் ஆகி அல்லாட்ட போயிற்சின்னு அர்த்தம் இறைவனிடம் போய்விட்டது இறைவனிடம் போய்விட்ட ஒரு சொத்தை எழுதி கொடுத்தவன் கூட அடுத்த மாசமே வந்து இது எங்க தாத்தாவோடதுன்னு சொல்ல முடியாது ஏற்றுக்கொள்ளாது அது இறைவனின் சொத்து இருந்தாலும் திருடுறது தப்பு அல்லாட்டையே திருடுறது பெரிய அயோக்கியத்தனம் இன்றைக்கு இருக்கிற வகுப்பு சட்டம் அந்த வேலையை தான் இவர்கள் அடியார்களிடம் திருடவில்லை அல்லாகுவிடம் திருடுகிறார்கள் எங்களுக்கு நவிக நாயகம் சொல்லி தந்த ஒரு பழமொழி நினைவுக்கு வருகிறது மண்புத்தில தூண ஷஹீதுன் என் காச பிடுங்க வர்ற ஒருத்தன் நான் எதிர்த்து நடந்த போரில் நான் இறந்தால் நான் புனித மரணம் ஷஹீத் என்கிறார்கள் நாயகம் என்னுடைய குடும்பத்தை யாராவது அடிக்க வருகிற போது அந்த குடும்பத்திற்காக நான் போரிட்டு இறந்து போனால் ஷஹீத் என்கிறார்கள் நபிகள் நாயகம் அப்படின்னா அல்லாவோட சொத்தை கை வைக்க வருகிற இவர்களை எதிர்த்து போராடியே தீர வேண்டும் அப்படி போராடுபவர்கள் ஷஹீதுகள் சகிதுகளின் அந்தஸ்து அவர்களுக்கு கிடைக்கும் இந்தியாவின் கான்ஸ்டிடியூஷனுடைய அடிப்படை செக்யூலரிசம் என்பது செக்யுலரிசம் என்றால் என்ன கவர்மெண்ட்டுக்கு மதம் கிடையாது மோடி ஒரு மதத்தில் இருக்கலாம் பி எம் சிஎம் எல்லாம் ஒவ்வொரு மதத்தில் இருக்கலாம் கவர்மெண்ட்டுக்கு மதம் இல்லை என்பதுதான் செக்யூலரிசம் அந்த அம்பேத்கர் முஸ்லிம் சமுதாயம் மட்டுமல்ல இந்தியாவின் சிறுபான்மை சமுதாயம் எல்லாம் அந்த கரத்தை பிடித்து கோடி வேண்டும் அப்படி ஒரு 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 அரசியல் சட்ட அமைப்பை இந்த நாட்டிற்கு தந்தவர்கள் அம்பேத்கர் போன்றவர்கள் நடைமுறைப்படுத்தி தந்த ஜவஹர்லால் நேரு போன்றவர்கள் அந்த இங்கே குடிதோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது தொடர்ந்து வங்க எல்லாம் பட்டியல் போட்டாங்கன்னு நான் திரும்ப போக வரல இப்ப இருக்கிற வாக்கு சட்டத்திற்கும் அவங்க சொல்ல வர்றது என்ன தெரியுமா முஸ்லிம் சமுதாயத்தின் மீது கரிசனம் கரிசனத்தை நிறைய இடத்துல பாத்துட்டோம் கரிசனத்துலதான் வீதிக்கு வந்தோம் சிஐஏல உன் கரிசனத்துலதான் என்ஆர்பி எல்லாம் இதெல்லாம் எல்லாம் என்ஆர்சி எல்லாம் வந்தது என்பிஆர் எல்லாம் வந்தது உங்க கரிசனத்துல முத்தலாவு பார்த்தோம் என்ன கரிசனம் கர்ப்பத்தில் வரிசையில இன்னைக்கு வந்திருக்கிறது என்ன தெரியுமா வக்குஃபு கரிசனம் இந்த யார் கேட்டா இந்த சட்டத்தை திருத்த சொல்லி ஆங்கில குறை சொல்லி அவளை வெளியே அனுப்புகிறோமே பிரிட்டிஷ் கவுன்சில் கூட பிரிட்டிஷ் ஆட்சியில கூட ஏதாவது சட்ட மாற்றம் என்று வருமானால் முஸ்லிம் உலமா பெருமக்களாக இருக்கிற மார்க்க அறிஞர்களை ஒரு பன்னெண்டு பேரை அவைக்கு அழைத்து இந்த சட்ட பிரச்சனையில் உங்களுடைய மார்க்கத்தின் மதத்தின் நிலைப்பாடு என்ன என்று அன்றைக்கு இருக்கிற அந்த கவர்னர்களோ ராய்களோ சட்ட ஆலோசனையை முஸ்லிம் அறிஞர் பெருமக்கள்கிட்ட தான் முடிவு பண்ண இன்னைக்கு நீ போட்ட பக்கம் அந்த எல்லாம் போட்டிய எந்த உலமாக்களை வந்தவர்கள் சந்தித்தார்கள் சட்டத்தை மாத்தலாமாங்கிறத நீ எங்களை போன்ற இஸ்லாமிய அறிஞர் பெருமக்கள்கிட்ட ஆலிம்கள்கிட்ட தான் நீ கேட்கணும் நீ எங்க கேட்ட ஏராளமான பள்ளிவாசலை கைப்பற்றுவதற்கு கொண்டு வந்திருக்கிற வகுப்பு இது வகுப்பு திருத்த சட்டம் உனக்கு தெரியும் ரொம்ப ஆபத்தானது என்ன தெரியுமா முன்னாடி யாரோ பேசினப்பதை மென்ஷன் பண்ணா நீங்க இனிமேல் அல்லாவுக்காக ஏதாவது எழுதி வைக்கிறதா இருந்தா

விஷயம் இவ்வளவுதாங்க ரொம்ப ஷார்டா சொல்லட்டுமா நம்மாளுக இந்தியாவில் இல்லாத ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட் வகுப்பு டிபார்ட்மெண்ட் அப்படின்னு ஒரு கூட்டம் யோசிக்கிறது ரயில்வேல இருக்கிறான் ஆர்மியில இருக்கிறான் எல்லாத்திலயும் இருக்கான் அவர்கள் இருக்கிறார்கள் அவள்கள் இருக்கிறார்கள் ஆனா உள்ளேயே நுழைய முடியாம கேட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறது ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட் வகுப்பு கொண்டு திருத்தச் சட்டம் நம்மால உள்ள தெரியலாமல்ல முஸ்லிம் அல்லாதவர்களை உள்ளே நுழைக்க வேண்டும் என்று ஒன்றை கேட்டது யாரு பாகிஸ்தான்ல இந்துக்களுக்கு வாரியம் இருக்கு நீங்க சர்ச் பண்ணி ஆய்வு பண்ணி உண்மையை நிரூபணத்தை தெரிஞ்சுங்க இந்துக்களுக்கு வாரியம் இருக்கு ஒரு முஸ்லீம் உள்ள கிடையாது இதுக்கு நாடு முஸ்லீம் நாடு நினைச்சா பத்து பேர்த்துல எட்டு பேர் முஸ்லீம் போட்டு ரெண்டு பேர் இந்துக்களை கூட போட முடியும் இல்ல அது இந்துக்களுக்கான வாரியம் இந்துக்கள் அதிலே பெறுவார்கள் பங்களாதேஷிலே இந்துக்களுக்கு வாரியம் இருக்கிறது ஒரு மெம்பர் கூட முஸ்லிம் கிடையாது அவர்கள் மாத்திரம்தான் இடம் பெறுவார்கள் ஏன் இந்த நாட்டில் மட்டும் முஸ்லிம்களுடைய பள்ளிவாசலுக்கும் மதரசாவுக்கும் மற்றவர்களை கொண்டு வருவதற்கு பின்னாலே இருக்கிற சூட்சமம் என்ன ஒண்ணுமே எல்லாம் கைப்பற்றணும் சமீபத்தில் அந்த சம்பல் ஒரு இடம் அவர் ஐம்பத்தி நாலு பள்ளிவாசல் இந்த சம்பல் பகுதியில் மட்டும் பள்ளிவாசல் இல்லைங்கிறார் பகுப்பு சட்ட திருத்தம் அவர் தெரியுமில்ல புல்டோசர் பாபா பாபான் நாலு பள்ளிவாசல் அந்த பகுதியில மட்டும் பள்ளிவாசல்களை இடத்தை கைப்பற்ற இது ஒரு வித்தியாசமான ஆட்கள் இவங்க போய் பள்ளிவாசல்ல ஹவுஸ் இருக்கு இல்லையா உதவு செய்யறது ஒண்ணு அதை தோண்டிட்டு இருக்கான் இல்லைன்னா எங்கேயாவது கபிருஸ்தான்ல அவுரங்கசீப் மாதிரி அந்த கபரை போய் தோண்டிட்டு இருக்கான் என்னத்தையாவது தோன்றான் மொத்தத்தில் இந்த சொத்துக்களை அபகரிப்பதற்காக இவர்கள் செய்கிற வேலை முஸ்லீம் அல்லாதவர்கள் ஏன் வர வேண்டும் அஞ்சு எதனால எண்ணிக்கையை குறைப்பது எதனால உண்மையாகவே மனதிற்கு நிறைவாக இருக்கிறது இந்த கூட்டத்தை பார்த்தது மட்டுமல்ல இந்த குரலோடு ஒருவித்து ஒழிக்க இங்கே இத்தனை பேரும் கட்சி மாச்சரியங்கள் கடந்து அமைப்பு மாச்சரியங்கள் கடந்து இங்கே வரந்திருக்கிறார்கள் இது வேற வழி இல்ல ஒரு அணியில் இந்தியாவில் திரள வேண்டிய கட்டாயத்திற்கு ஒரு வகையில் ஆறுபட்டு இருக்கிறது நல்லா சொல்ல போனா மோடி அமித்ஷாக்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் எங்களை ஒரு அணியில நீங்கள் நிறுத்தி இருக்கிறீர்கள் இதே மாதிரி கூட்டம் முடிச்ச உடனே போயிருவாங்க ஒண்ணும் இருக்காது நாலு கோஷம் தான் போடுறாங்க நீங்க நினைக்க வேண்டாம் எங்களுக்கு சில முன்மாதிரிகள் இருக்காங்க இந்த பஞ்சாப் விவசாயிகள் வருஷ கணக்குல போராடினா மாடெல்லாம் கூட்டிட்டு வந்தான் டிராக்டர்லாம் கூட்டிட்டு வந்தான் ரோட்ல நின்று பயங்கரமா போராடினா சட்டம் வாபஸ் ஆனதை தவிர விவசாயி வாபஸ் இல்லையா தொடர்ந்து போராடுவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பதை இந்தியாவில இருக்கிற பல்வேறு சிறுபான்மை சமுதா சமூகங்கள் எங்களுக்கு கற்று தந்திருக்கிறது அதனால் தான் இங்கே இத்தனை பேர் இந்துக்கள் இருக்கிறார்கள் எங்களுடைய சமயமும் சகிப்பு தன்மையும் இந்த நாட்டுக்கு தெரியும் முன்னாடி பேசினாங்க தீவிரவாத முத்துரை குத்தி வச்சிட்டாங்க அது குத்திட்டு பயங்கரவாத முத்துரை நிறைய குத்தி குத்தி ஓரளவு ஜெயிச்சுட்டானுங்க ஆமா இப்ப பஸ்ல எல்லாம் போனா என் பக்கத்துல எல்லாம் யாரும் உட்கார்றதில்லை இடம் இருந்தாலும் உட்கார மாட்டேங்கிறான் அவனுக்கு என்ன சந்தேகம்னா இவ்வளவு பெரிய தாடி வச்சிருக்காரு ஜோப்புல குண்டு வச்சிருப்பாரோ இல்ல தான் இருக்கு இருக்குதானே உறக்க சொல்லுகிறோம் உண்மையை சொல்லுகிறோம் பக்தர்கள் இங்க நாங்க பல்லாயிரம் பேர் உட்கார்ந்துருக்கோம் கூட்டிட்டு வந்து ஒரு நூறு பேர்த்த உள்ள விடு பக்கத்தில் இருக்கிற பழனிமலை பக்தர்கள் கொண்டு வந்து நூறு பேர்த்த உள்ள தூசு தூசுபடாமல் அவர்களின் கண்ணியத்தை நாங்கள் காப்போம் ஏன் தெரியுமா ஏன் தெரியுமா எங்களுக்கு இந்துக்கள் யார் என்று தெரியும் இந்துத்துவா யார் என்று தெரியும் நாங்கள் இந்துக்களுக்கு சகோதரர்கள் நாங்கள் எல்லோரும் அண்ணன் தம்பிகள் சொல்ல போனால் இங்க இருக்கிற திண்டுக்கல்லோ ஆத்தூரோ சித்தூரோ அத்தனைக்கும் ஐபி அவர்கள் செல்ல பிள்ளை இல்லையா இந்துக்கள் வேறு இந்துத்துவா வேறு ஆனால் இந்துத்துவாவினுடைய அந்த திட்டங்களை தமிழ் முறையாக்குவதற்கு தான் இன்றைக்கு இந்த திரளான கூட்டம் இங்கு மட்டுமல்ல குறிப்பாக வட இந்தியாக்களிலே கூட கொழுத்து தெரியும் ஒரு ஒரு வகுப்பு திருத்த சட்டத்தை இன்றைக்கு மக்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள் போராடியே ஆக வேண்டும் போராட்டத்தை கைவிட்டால் நம்மை கபருக்கு அனுப்பிவிடுவார்கள் அதை மாத்திரம் நினைவிட வைத்து கொண்டு செயலாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கான ஏதாவது கொஞ்சம் நடக்கும் அங்கேயும் நடுஞ்சாமத்தில் நிறைவேற்றிட்டானுங்க முடிஞ்சு இப்ப இப்போ ஏசா சுப்ரீம் கோர்ட்டு மேல ஒரு நம்பிக்கை எங்களுக்கு காங்கிரசினுடைய பெருந்தலைவர் சிதம்பரம் போன்றவர்கள் எங்கள்கிட்ட ஆறுதலும் சொல்லியிருக்காங்க நிக்காது சுப்ரீம் கோர்ட்ல பொதுச் செயலாளர் ராசா அவர்களுடைய வழக்கு மனித உரிமை அமைப்புகளை சார்ந்த ஏராளமான பேர் சுப்ரீம் கோர்ட்ல பாய் பாய் நிக்காது இந்த கேஸ் பா சிதம்பரம் சொன்னாலும் மனசுக்குள்ள லேசா ஒரு ஒரு உறுத்தல் என்னன்னா சட்ட புத்தகத்தை வச்சுட்டு தீர்ப்பு வழங்கினா நம்ம தான் ஜெயிப்போம் திடீர்னு மனசாட்சி படிப்பு பிரச்சனையா தான் வச்சுக்கிட்டு அதாவது இந்தியன் கிரிமினல் கோடை கையில வச்சுக்கிட்டு எவனாவது தீர்ப்பு சொல்றதுக்கு வந்தான்னா ஜெயிக்கிறது நம்மதான் நிச்சயமா வக்கு சட்ட திருத்தம் நீக்காது ஆனா திடீர்னு ஏதாவது ஒரு படத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து மந்திரம் போட்டு நேரா வந்து நான் அதிகாலை எழுந்த போது என் மனசாட்சியில இப்படி பட்டது எனவே வக்கு தத்து சட்ட திருத்தம் செல்லும் சிக்கலாயிரும் அதனால பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் நாங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்களுக்கு சொல்லுகிறோம் ஒட்டு மொத்தமாக லட்சக்கணக்கான மக்கள் வீதிக்கு வருகிறார்கள் என்றால் அவர்களுக்கும் உங்களுக்கும் என்ன தகராறு அவர்களின் உரிமைகளில் நீங்கள் கை வைக்க போய்தானே அவர்கள் வருகிறார்கள் நிறைய பேரை கொடுங்கோளர்கள் என்ன ஆனாங்கன்னு நேற்றைக்கு முன்தினம் கோவையில் இது போன்ற ஒரு மாநாட்டிலே தான் கோவையில் சொன்னேன் பெரிய கொடுங்கோளன் ஒருத்தர் இருந்தார் அவருக்கு பேர் மூசமான ஆட்சி கடைசியில பார்த்தா அவர் இறந்த செய்தியை ஒருத்தர் வந்து சொன்னார் பெரிய மனிதர் மாமேதை மார்க்கமேதை இப்ராஹிம் நகரின் ஒருத்தர் அவர் பள்ளிவாசில உட்கார்ந்து இருந்தார் சஜிதான உழுந்துட்டாரு கீழே சஜிதான இல்ல சிரம் பணிஞ்சு இறைவனுக்கு நன்றின்னு சொல்லக்கூடிய சிரம் பண்ணிய சஜிதா சந்தோஷத்துல சஜிதா உங்களுக்கு எல்லாம் இபாதத்தை சஜிதா தெரியும் திலாவத்து சஜிதா தெரியும் இது சந்தோஷத்துல சஜிதா டக்குன்னு செஞ்சிட்டாரு என்னன்னா அப்படி ஒரு சந்தோஷம் அவருக்கு நீங்க யாரையும் புரிஞ்சுக்கூடாது நம்மளுக்கு எல்லாம் ஒரு சஜிதா செய்யணும்னு ஆசை எதை புரிஞ்சு சிரிக்கிறீங்கன்னு தெரியல நான் எந்த பேரும் சொல்லல அன்பானவர்களே ஆட்சியாளர்களுக்கு சொல்லுகிறோம் எக்கச்சக்கமான பேரை இந்த உலகம் பார்த்திருக்கிறது தயவு செய்து சிறுபான்மை சமூகங்களுக்கு மரியாதை தாருங்கள் சிறுபான்மை சமூகங்களுடைய உரிமைகளை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள் இல்லாவிட்டால் மோசமாகிவிடும் உங்களுடைய இறுதி முடிவுகள் எத்தனை சர்வாதிகாரிகள் இந்த இதனாட்டில இந்த உலகத்துல ஹிட்லர் வரலாறு என்ன முசோலினி வரலாறு என்ன நான் பேச வரல ஃபைனலாக என்ன நடந்தது மனைவியோட சேர்ந்து தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி தலைவர்கள் ஒன்னே ஒண்ணு சொல்லணும் அவனுக்காவது கூட செத்து போறதுக்கு மனைவி இருக்கும்

எல்லாம் வல்ல இறைவனிடத்திலே கையேந்து இறைவா ஆக்கிரமிப்புகளையும் ஆக்கிரமிப்பு செய்பவர்களையும் அதற்கு துணை போபவர்களையும் அப்புறப்படுத்தி தருவாயாக என்கிற பிரார்த்தனையோடு அமைகிறேன் நன்றி